ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே ஆபிரகாம் லோத்தை நோக்கி, ஹல்லேலூயா, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர்கள். இந்த ஆபிரகாமுடைய சகோதரன் யாருங்க? லோத். ஆபிரகாமை தேவன் அழைக்கும் பொழுது லோத்தும் வந்தான். அப்ப அவருக்கும் மேய்ப்பர்கள் உண்டு, ஆடுகள் உண்டு. இந்த ஆபிரகாமும் லோத்தும் சகோதரர்கள். ஆனால் ஒரு வாக்குவாதம் வருகிறது. குடும்பத்துல வாக்குவாதம் வரும் இல்லைங்களா? அதான குடும்பம். சொந்தம் பந்தம் என்றால் வாக்குவாதங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். சண்டை போடாத குடும்பம் ஒருவரும் இல்லை. ஆனால் இவர் சொல்கிறார் வாக்குவாதம் வேண்டாம். ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன் சொல்கிறார் லோத்தை பார்த்து, என் மேய்ப்பருக்கும் ஒரே வாக்குவாதம், இடம் பத்தாது, கொள்ளாது, நாம் பிரிந்து விடலாம் என்று லோத் சொல்கிறார். பிரிந்து விடலாம், நீ அந்த பக்கம் போனா நான் இந்த பக்கம் போயிடுவேன், நீ இந்த பக்கம் போனா அந்த பக்கம் போயிடுவேன், வாக்குவாதம் மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்றார். இதன்